வணக்கம். உங்கள் திரைப்பட நகைச்சுவை நடிகர், பன்முக கலைஞர் கவிஞர் கருப்பு ராஜா பேசுகின்றேன். முகநூலில் மூன்று நாட்களுக்கு முன்னால் திரைப்படம் எடுப்பதை பற்றி வரிகளாக போட்டிருந்தேன். இப்பொழுது காணொளி மூலமாக உங்கள் முன்னால் பேசுகின்றேன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, நண்பிகளே. நான் உங்கள் திரைப்பட நகைச்சுவை நடிகர். படம் எடுப்பதற்கு முடிவு செய்து காதல் மீன்கள் என்ற திரைப்படத்தை எடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். அற்புதமான கதை. இலங்கை மாநகரத்தில் இருந்து தமிழர்களை வெளியாக்கப்பட்ட உண்மை சம்பவ கதை. திரைக்கதையிலும் பாடல்களிலும் அனைத்துமே நான் ஏற்றுக்கொண்டு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இந்த படத்தை தேசிய விருதுக்காக எடுக்கப்படும் படம்தான் காதல் மீன்கள். அப்படிப்பட்ட ரசனையுள்ள படம் தேசிய விருதுக்காகவே எடுக்கின்றோம். அப்படிப்பட்ட திரைப்படம்தான் காதல் மீன்கள். தயாரிப்பாளராகிய தாங்கள் கண்டிப்பாக முன்வாருங்கள், என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆமா.
எட்டு ஏழு ஐந்து நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து நான்கு இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தொலைபேசியில் அழையுங்கள்.
பதினொ பன்னெண்டாவது பாடம் பாதியில எடுத்ததுல இருந்து ஹாஸ்டல்ல இருந்தேன். அப்படி இருந்தா படிக்க மாட்டேங்குதுக. காசு ரொம்ப கம்மி கம்மியா
கண்டிப்பாக கதை, அந்த கதைக்களத்தை அற்புதமாக கூறி திரைப்படத்தை துவங்குவேன்.
ஹாஸ்டலுக்கு பணம் கட்டி, ஸ்கூலுக்கு பணம் கட்டி, சாப்பாடுக்கு பணம் கட்டி நொந்து வருது பிள்ளைகளால.
அப்படிப்பட்ட திரைப்படம்தான் காதல் மீன்கள்.
காலேஜ் போறதுக்கு என்ன?
சமுதாய கருத்து உள்ள படம். இதுவரையில் நகைச்சுவை எந்த படத்திலும் வராத நகைச்சுவையை நான் ஏற்று நடிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். கதாநாயகன் பிரபலமானவர்கள், கதாநாயகியும் பிரபலமானவர்கள்.
ஆ. ஆ.
பெரிய நடிகர்களை, உச்சத்தில் இருக்கும் நடிகர்களை வைத்து இந்த திரைப்படத்தை இயக்க காத்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
தயாரிப்பாளராகிய நீங்கள் கண்டிப்பாக என் தொலைபேசி நம்பரை நாடி என்னை அழையுங்கள்.
ம்.
கதையை விளக்கமாக தாங்களிடம் கூறி படத்தை எடுப்போம், வெற்றி காண்போம்.
ஆமா. அந்த காலேஜ் நல்லா இருக்கும். ரீசெண்டா இருக்கும்.
வணக்கம்.
படிப்பும் நல்லா இருக்கும்.